மார்கழி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாதம் என்பார்கள் ஆனால் இது சிவ வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த ஆகும் மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுவதைப் போலவே சிவபெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் நடத்தப்படும் சிவன் கோவில்களில் நடக்கும் உற்சவங்களில் இதுவும் ஒன்றாகும் இந்த ஆருத்ரா தரிசனம் எதற்காக கொண்டாடப்படுகிறது திருவாதேவி நட்சத்திரம் எப்படி சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமாயிற்று என்பதை தெரிந்து கொள்ளலாம் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக திகழும் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை மற்ற தெய்வங்கள் அனைத்திற்கும் ஜெயந்தி விழா கொண்டாடினாலும் சிவபெருமானுக்கு அப்படி கொண்டாடுவது கிடையாது பிறப்பும் இறப்பும் இல்லை என்று சொல்லப்படும் ஈசனுக்கும் திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் என்ன தொடர்பு சிவன் கோவில்களில் குறிப்பாக நடராஜருக்கு உரியதாக இது சொல்லப்படுவது ஏன் என்பதை தெரிந்து கொள்ளலாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என சிறப்பித்து கூறப்படுவது சிவபெருமானுக்குரிய திருவாதிரை மற்றொன்று பெருமாளுக்குரிய திருவோணம் ஆகிய இரண்டும்தான் தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆத்ரா என்று பெயர் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும் எனவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கிறது சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரையானது எப்படி என்பது பற்றி புராண செய்திகள் உள்ளன சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள் இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் பிள்ளை நடராஜப்பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது இதனால் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது ஒரு காலத்தில் பிரேதாயுகா என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாள் யுகாவுக்கு திருமணம் நடந்தது அக்காலத்தில் திருமணமான நான்காவது நாளில்தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே யுகாவின் கணவன் இறந்து விடுகிறான் கலங்கி துடித்த யுகா பார்வதி தேவியே உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி அழுதாள் அப்போது கைலாயத்தில் சிவன் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி யுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தார் அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தார் இதை கண்டு பதறி போன யமன் யுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் அதன் பின் பார்வதியும் பரமசிவனும் யுகாவுக்கும் அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தார்கள் இந்த நிகழ்ச்சி ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில்தான் நடந்தது இந்த தரிசனத்துக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர் ஏற்பட்டது சேர்ந்த நாளுக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானாரின் நட்சத்திரமாக அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுகிறது இந்த நாளில் சிவனை மனமுருக வேண்டினால் நமக்கும் சிவ தரிசனம் கிடைக்கும் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தி இருந்தாலும் தன்னுடைய பக்தருக்காக தானே மனம் இறங்கி வந்து அருள் செய்ததால் இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய தினமாக கருதப்படுகிறது இத்தகைய சிறப்புமிக்க ஆருத்ரா தரிசனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இது விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படும் இந்த ஆண்டு சிவனுக்குரிய திங்கட்கிழமையிலேயே ஆருத்ரா தரிசனம் வருவது மிகவும் விசேஷமானதாகும்